Yeah.
Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுள்ளது. ஸோ அது குறித்த செய்தியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். டிஆர்பிக்கான தேர்வு ஸோ முதல்ல செப்டம்பர் 28ஆம் தேதின்றது தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதே நாளில் குரூப் 2 தேர்வு நடைபெறுவதால் அந்த தேர்வு தேதின்றது அக்டோபர் 2ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. ஸோ இந்நிலையில் பார்த்திங்கன்னா இந்த சிலபஸ் சேஞ்சு, புதிதாக அந்த பாடத்திட்டம் மாற்றியுள்ளதால் தேர்வர்கள் கோரிக்கை வைத்திருந்தாங்க. ஸோ அதே போல் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கின் தீர்ப்பில் நீதிபதிகள் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலிக்கலாம் என அறிவித்திருந்தது. இந்நிலையில் பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு தொடர்பான ஆலோசனை கூட்டம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தலைவர் எஸ். ஜெயந்தி தலைமையில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை டிபிஐ வளாகத்தில் உள்ள ஆசிரியர் தேர்வு வாரிய கூட்டரங்கில் நடந்தது. அதில் தேர்வு திட்டமிடப்படி நடத்துவதா அல்லது உயர்நீதிமன்றத்தின் அறிவுரை ஏற்று தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாம் என விவாதிக்கப்பட்டது. பள்ளி கல்வி அமைச்சரும் தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாம் என்று அறிவித்துள்ளதாக தெரிகிறது. எனவே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தேதி தள்ளி வைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாம் என அறிவுறுத்தியுள்ளதால் ஸோ தேர்வு தள்ளி வைப்பதற்கான வாய்ப்புகளே தற்போது அதிகமாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பாகவும் இருக்குன்றதான் செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ ஏன்னா உயர்நீதிமன்றம் பரிசீலித்து செயல்பட வேண்டும், ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு கோரி பரிசீலிக்கலாம் என அறிவித்துள்ளதால் ஸோ கட்டாயமாக உயர்நீதிமன்றத்தின் ஸோ ஆலோசனையை வந்து கருத்தில் கொண்டு கட்டாயமாக தள்ளி வைப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகப்படியாக இருக்குதான் நம்ம நினைக்கிறோம். ஸோ உங்களுக்கு எப்படி அந்த கரெக்டான தேதியில் நடந்தால் நல்லா இருக்குமா, இல்லை தள்ளி வைக்கப்படலாமான்றதை இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.